அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ போஷன் ட்ராக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். போஷன் ட்ராக்கரில் என்ன பார்க்க போகிறோன்னா, பயனாளிகளுக்கு எஃப்ஆர்எஸும் இகேஒய்சியும் எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ டிஹெச்ஆர் கொடுக்குற எல்லா பயனாளிகளுக்கும் நம்ம இதை பண்ணணும். இப்போ டெய்லி ட்ராக்கிங் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பிஎன்சிக்கு டிஹெச்ஆர் எஃப்ஆர்எஸ் இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி எப்படி பதிவு பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ டிஹெச்ஆர் ஹெச்சிசிஎம்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பிஎன்சி அந்த இதை எடுத்துக்கலாம். இதில் வந்து ஜனனின்னு இருக்கிற பயனாளிக்கு வந்து இன்னும் டிஹெச்ஆர் பதிவு பண்ணாமல் இருக்குது. அந்த டிஹெச்ஆர்னு ப்ளூ கலரில் இருக்கிறத டச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வந்து நாட் கேப்சர்னு இருக்குது, இகேஒய்சி பெண்டிங்குன்னு இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ பண்ண போகிறோம். இப்போ ஸ்கிப் கொடுக்கக்கூடாது, ப்ரொசீட் கொடுக்கணும். ப்ரொசீட் கொடுத்ததும் நமக்கு இந்த மாதிரி ஃபேஸ் கேப்சர் இகேஒய்சின்னு இருக்குது. இங்கே வந்து ஆதார் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆதாரில் இணைச்ச ஃபோன் நம்பர் நம்மக்கிட்ட இருக்கணும், அந்த பயனாளி வந்து கொண்டு வந்திருக்கணும். அது இருந்தால் தான் அவங்களுக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி வாங்கி நம்ம பண்ண முடியும். அப்படி அவங்கக்கிட்ட ஃபோன் இல்லைனாலும் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் வீட்டில் யார்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க ஓடிபி பார்த்து சொல்கிற மாதிரி இருக்கணும். அந்த ஓடிபி நம்ம போட்டு தான் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்து வந்து அக்செப்ட் அண்டு ப்ரொசீடு இது இருக்கு இல்லைங்களா, இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணோமா நமக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோட்டோ பிடிக்கும் போது பேக்ரவுண்ட் வந்து ப்ளைனாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ஒரு வீடியோ இருக்கும், அதை கேட்கணும். அதுக்கப்புறம் கண்ணை வந்து சிமிட்டி கண்ணை திறந்து மூடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஃபோட்டோ கேப்சர் பண்ணுறோம். இவங்க வந்து கண்ணை கொஞ்சம் மூடி திறந்தாங்கன்னா போதும், கண்ணை சிமிட்டிகிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கண்ணை சிமிட்டிட்டு நல்லா கண்ணை திறந்து பார்த்தாங்கன்னா போதும். இப்போ ரெக்கார்ட் வீடியோன்னு கொடுக்குறோம். இப்போ வந்து இந்த கீழே வந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஆடியோ இருக்கும். அது வந்து நம்ம டச் பண்ண பிறகு அது போயிட்டு நமக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ அவங்களது வந்துடும். இப்போ நம்ம ஃபோட்டோ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சேவ் கொடுக்கணும். இப்போ சேவ் கொடுத்த பிறகு அந்த ஃபோட்டோ வந்து கரெக்டாக இருந்துச்சுனாக்கா நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஃபோட்டோ கரெக்டாக இல்லைனாக்கா நமக்கு வந்து என்ன வரும்னு பார்க்கலாம். இப்போ ஃபோட்டோ வந்து இவங்களது கரெக்டாக இருக்குது. Beneficiary video saved successfully, proceed with E K Y C. Photo கரெக்டாக இருக்குது. அடுத்தது வந்து இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பயனாளியோட ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு ஆதார் நம்பர்னு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல வந்து அவங்களோட ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து ரெட் கலரில் அந்த பாக்ஸில் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற லெட்டர்ஸும் நம்பரும் அப்படியே எடுத்து இந்த பக்கம் பதிவு பண்ணணும். ஆதார் நம்பர் பதிவு பண்ண பிறகு அதுவும் பண்ணிடலாம். அந்த ரெட் கலரில் இருக்கிற பாக்ஸில் இருக்கிற லெட்டர்ஸ் எல்லாமே வந்து கேபிட்டல் லெட்டர்ஸில் தான் போடணும். கேபிட்டல் லெட்டர்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்பர் என்ன இருக்குன்னு அந்த நம்பரும் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க.
இப்போ வந்து அவங்க ஆதாரில் எந்த ஃபோன் நம்பர் இணைச்சிருக்காங்கன்னு இங்கே காமிக்கும். லாஸ்ட்டாக வந்து இருபத்தி ஏழு எழுபத்தி எட்டுன்னு லாஸ்ட்டு நாலு நம்பர் இவங்களுக்கு இருக்குது. அந்த நம்பருக்கு தான் ஓடிபி போகும்னு சொல்கிறாங்க. அதேமாரி ஒவ்வொரு பயனாளியும் எந்த ஆதார் ஆதாரில் எந்த ஃபோன் நம்பர் இணைச்சிருக்காங்களோ அந்த ஃபோனோட லாஸ்ட் நாலு நம்பர் இங்கே காமிக்கும். பத்து நிமிஷம் டைம் இருக்குது. அவங்க ஓடிபி வாங்கி நம்ம இங்கே பதிவு பண்ணணும். அவங்க ஓடிபி பதிவு பண்ணிவிட்டு நம்ம வந்து கண்டினியூ கொடுத்தோம்னா நமக்கு இந்த மாதிரி லோட் ஆகி நெக்ஸ்ட் என்ன வருதுன்னு பார்க்கலாம். நமக்கு ப்ராசஸில் இருக்குது. நம்ம பண்ணினது சரியான்னு சொல்லி ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. ஓகே ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் எதுவுமே பண்ணக்கூடாது, அலோ கொடுத்துடணும். அலோ கொடுத்த பிறகு இகேஒய்சி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணியாச்சுன்னு வந்துருச்சு. இப்போ ப்ரொசீட் கொடுத்துடணும். இப்போ ப்ரொசீட் கொடுத்த பிறகு நம்ம டிஹெச்ஆர் பதிவு பண்ணணும். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிஎன்சிக்கு ஏழு பாக்கெட் கொடுக்குறோம். ஏழு பாக்கெட் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வரும். இப்போ வந்து ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தோமா அவங்களுக்கு வந்து ஓடிபி போகும். இல்லை ஓடிபி வேணாம் அப்படின்னாக்கா நம்ம ஸ்கிப் கொடுத்துடலாம். அவங்க ஓடிபி உடனே சொல்லுவாங்க அப்படின்னாலும் நம்ம ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்து இந்த இடத்துல ஓடிபியும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஃபோன் நம்பர் வெரிஃபை பண்ணியிருந்தாலும் இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிபி வரும். இப்போ நம்ம ஓடிபியும் கொடுத்துட்டு நம்ம வந்து சப்மிட் கொடுத்தாச்சு. இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு டிஹெச்ஆர் இவங்களுக்கு பதிவு பண்ணிட்டோம். முன்ன வந்து ஜனனிக்கு நேராக டிஹெச்ஆர்னு ப்ளூ கலரில் இருந்தது. இப்போ பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்னு இருக்குது. டிஹெச்ஆர் கிவன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்னு இருக்குது. இவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு டிஹெச்ஆர் பதிவு பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த பயனாளிக்கு வந்து நாம் ஒரே டைமாக ஃபோட்டோ கேப்சர் பண்ணினது சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஒரே டைமாக ஃபோட்டோ கேப்சர் பண்ணி நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். இதே வந்து ஒரு சிலருக்கு வந்து நம்ம வந்து ஃபோட்டோ கேப்சர் பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் ஆகுதுன்னா அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். இவங்க வந்து இன்னொரு பயனாளி, இவங்களுக்கு வந்து ஃபோட்டோ கேப்சர் பண்ணலாம். இப்போ இவங்க வந்து பாருங்கள் கண்ணை சிமிட்டவே இல்லை, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே ஃபோட்டோ கேப்சர் பண்ணணுமாக்க எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இவங்க வந்து கண்ணை சிமிட்டவே இல்லை, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம சேவ் கொடுக்கலாம். இந்த ஃபோட்டோ வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருதான்னு பாருங்க. இப்போ சேவ் கொடுத்த பிறகு அந்த ஃபோட்டோ வந்து ஓகே ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வரும். இல்லை அந்த ஃபோட்டோ ஓகே ஆகலைன்னா என்ன வரும்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஓகே ஆகலை, ஏன்னா வந்து அவங்க கண்ணை சிமிட்டல, அதனால் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. இப்போ கேப்சர் அகைன் கொடுக்கணும்.
கேப்சர் ஹேண்ட் கொடுத்து இப்போ மறுபடியும் வந்து அவங்கள கண்ணை சிமிட்ட சொல்லணும். இப்போ வந்து பாருங்கள், அவங்க வந்து கண்ணை சிமிட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியும் இருக்கக்கூடாது, கண்ணை சிமிட்டாமையும் இருக்கக்கூடாது. ஒரு டைம் இல்லைனா ரெண்டு டைம் கண்ணை மூடி திறந்து அப்படியே அவங்க வந்து எப்பயும் ஃபோட்டோவுக்கு எப்படி பார்ப்பாங்களோ அதேமாரி ரெண்டு டைம் கண்ணை மூடி திறந்து அப்படியே கண்ணை திறந்துக்கிட்டு இருந்தாவே போதும், ஃபோட்டோ கேப்சர் ஆகிடும். இந்த மாதிரி கண்ணை சிமிட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, கண்ணை சிமிட்டாமையும் இருக்கக்கூடாது. அதை பார்த்துக்கோங்க. நம்ம கரெக்டாக ரெண்டு டைம் கண்ணை மூடி திறக்க சொல்லி அப்படியே அவங்க பார்த்தாங்கனாவே நமக்கு ஒரே டைமாகவே ஃபோட்டோ கேப்சர் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னாக்கா அவங்க கண்ணை சிமிட்டிகிட்டேவும் இருந்தாலும் கேப்சர் ஆகாது, கண்ணை ஒரு டைம் கூட சிமிட்டாக இருந்தாலும் கேப்சர் ஆகாது. இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம மாதம் மாதம் பண்ணோம் அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு பயனாளிக்கும் மாதத்தில் ஒரு டைம் நம்ம பண்ணோமா போதும். மறுபடியும் அடுத்த மாதம் நம்ம பண்ண தேவையில்ல. இப்போ ஒரு டைம் நம்ம பண்ணிட்டோம், எஃப்ஆர்எஸும் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிட்டோம், இகேஒய்சியும் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு அப்படின்னாக்க அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த்து நம்ம பண்ண தேவையில்லை, ஒரு மாதம் பண்ணாவே போதும். இதேமாரி நீங்களும் ஒவ்வொரு பயனாளிக்கும் எஃப்ஆர்எஸும் இகேஒய்சியும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். நன்றி.